mamallapuram என்றதும் சுற்றுலா தலமும் சிற்பங்களும் தான் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பெண்களின் விருப்பமான தெய்வமாக இருக்கும் பிடாரி கருக்காத்தம்மன் அங்குதான் குடிகொண்டுள்ளார். அந்த கோவிலின் சிறப்பம்சங்கள் குறித்து இப்போது பார்க்கலாம்.
अस्त्रेण सप्तपादाङ्गुष्ठोत्थितेन कालाग्निना आरब्ध शरीरगतभूतदोषान् दग्ध्वा प्लावयेत् ततः बन्धकरूपं।
சென்னையில் இருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் mamallapuram த்தின் ஊரின் எல்லையில் காவல் தெய்வமாக காட்சி தருகிறாள் பிடாரி கருக்காத்தம்மன். இந்த அம்மன் mamallapuram த்தில் உருவெடுத்த கதை சுவாரஸ்யமானதும் கூட. அரக்க குணம் கொண்ட மகிஷாசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து வந்தது குறித்து அம்பாளிடம் முறையிட்டுள்ளனர். அரக்கனை அழிக்க அம்பாள் உக்கிரத்துடன் சிம்ம வாகனத்தின் மீது ஏறி mamallapuram வந்ததாகவும் கையில் சூலாயுதம் கொண்டு மகிஷாசுரனை அழித்துள்ளார். அம்பாளின் வெற்றியை தேவர்கள் போற்றி துதித்ததில் சாந்தமான பிறகு மலைப்பாறையில் அமர்ந்த பிறகு கருக்காத்தம்மனாக மாறியதாக கோவில் வரலாறு கூறுகிறது.
வார வாரம் இந்த கோயிலுக்கு வரோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். வேண்டுனது எல்லாமே நடக்கும்.
இதேபோல முன்னோர்களின் சாபத்தால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த ஒரு பெண்ணின் கண்ணீருக்கு மனமிறங்கிய அம்பாள் தாயன்புடன் அந்த பெண்ணிற்கு கருணை காட்டியதால் அந்த பக்தைக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துள்ளது. பெண்களின் கருவை காத்த அம்மன் என்பதால் தான் கருக்காத்தம்மன் என அழைக்கப்படுவதாக கோவில் வரலாறு தெரிவிக்கிறது.
கரு காத்தம்மன் என்கிற நாமதேயத்துடைய அர்த்தம் கர்ப்பக ரக்ஷாம்பிகை என்று திருக்கருகாவூருடைய நாமதேயம். இங்கே இருக்கக்கூடிய தேவியானவள் கரு உற்பத்தி ஆவதற்கு முன்னே அந்த கருவாக இருக்கும்போது அதை காத்து ரட்சிக்கக்கூடிய தேவியானவள் நம்முடைய கருக்காத்தம்மன்.
குழந்தை வரம் வேண்டி நிற்கும் பெண்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் பெற வேண்டுவோரின் கோரிக்கைகளை தீர்க்கும் அம்மனாக காட்சி அளிக்கிறாள் கருக்காத்தம்மன். ஆறு மாத கால ஆக்ரோஷத்துடனும் ஆறு மாத காலம் சாந்தமாகவும் காட்சி தருவதுதான் இந்த அம்மனின் சிறப்பம்சம்.
ஆறு மாத காலம் சாந்த ரூபமாகவும் ஆறு மாத காலம் கோபரூபமாகவும் அமைய அமையும். பிறகு இவ்வம்மனுக்கு சிறப்பு வழிபாடாக நவராத்திரி உற்சவம் பத்து நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு பத்தாம் நாள் தசரா உற்சவமாக கொண்டாடப்பட்டு வீதி உலா நடைபெறுவது வழக்கத்தில் உள்ளது.
மூலஸ்தானத்தில் வீற்று இருக்கும் அம்மனின் தோற்றத்தை காண கண் கோடி வேண்டும். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்திருக்கும் அம்மனின் முகத்தில் வீரமும் கருணையும் ஒரு சேர காணும் பாக்கியத்தை இந்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆடி வெள்ளிக்கிழமை என்றால் இந்த பகுதியே களை கட்டத் தொடங்கிவிடும். வேப்பிலை ஆடை அணிந்து பொங்கலிட்டு பெண்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். அதிலும் குறிப்பாக நவராத்திரியின் போது சரஸ்வதி, அஷ்டலட்சுமி, பார்வதி, பத்ரகாளி என பல்வேறு திருக்கோலங்களில் அம்மனை தரிசிக்க முடியும்.
எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் பனிரண்டு ராசிகளின் உருவம், வட்ட தாமரைகள் ஆகியவை பஞ்சவர்ணத்தில் அழகாக வரையப்பட்டு கோவில் மண்டபத்தில் காட்சியளிப்பதை பக்தர்கள் ரசிக்க முடியும். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதுடன் ஊரை காக்கும் தெய்வமாக இருக்கும் கருக்காத்தம்மனை தரிசிக்க மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த கோவிலுக்கு வர விரும்புவோர் சென்னையில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக mamallapuram த்திற்கு வர வேண்டும். கோவிலின் நடை காலை ஏழு மணியில் இருந்து பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணியில் இருந்து இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும்.